கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சாமியை பற்றி பாடினாவே உடம்பு மயிர் குச்செரியுது, சிலிர்க்குது. வேற என்ன சொல்லுவாங்க? ரெண்டே வார்த்தை தாங்க தான் நிறைய இருக்குது. அதுக்கு புல்லரிக்குது, அப்புறம் மேனி சிலுக்குது, அப்புறமா ஆ பரவசமா பரவச நிலை அடையுது, வேற வைப்ரேஷன் வருது, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது, வேற பேரே கவிதைன்னு சொல்றதெல்லாம் உண்டு. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். பார்த்ததில்ல? இவ்வளோ பாட்டெலாம் கேட்டுக்கிறீங்களா? சில பாடல் வரிகள்லாம் பச்சா ஏதோ ஒன்று ஆகுது எனக்கு, அப்படிதானே ஆகுது. பக்தி உள்ளவனுக்கு அதெல்லாம் ஆகுது. ஜெய் ஆஞ்சநேயா அப்படின்னு ஒன்னே தான். சில பேர் அப்படியே சிவர்மலை எதிரி குச்சி ஆனது பக்கம்லாம் வரும். அந்த ஆஞ்சநேயரை சொன்ன உடனே உள்ளவே ஆஞ்சநேயர் வந்த மாதிரி ஆகி மூஞ்செல்லாம் அப்படி வச்சுப்பான். ஏன் என்ன ஆயிடுச்சு உள்ள ஆஞ்சநேயர்? எனக்கு ஒரு நாலஞ்சு வயசு இருக்கும் வாலீஸ்வரர். எனக்கு வாலீஸ்வரன் வந்துட்டார்னு வச்சுங்க, மேலே இவ்வளோ ஆக்ரோஷமாக ஆகிடுவேன். நாலு வயசில் ஒரு ஞாபகம் தானே இருக்குது. பேப்பர் கீழே வச்சுட்டு க காலை வச்சு தேய்ப்பேன், டர்ருன்னு போவோம் முன்னாடி. வாலீஸ்வரன் வந்துட்டார், நீ அது நின்று டான்ஸ்லாம் ஆடுவேன். எங்கள் வீட்டில் எல்லாரும் நின்று என்னை வேடிக்கை பார்ப்போம். எல்லாம் பார்க்கணுன்றதுக்காகவே வாலீஸ்வரன் உள்ளே வருவார். எனக்கு இப்போ புல் அறியுதா? உருகுதே. எனக்கு ரொம்ப பிரச்சனை வந்துச்சுன்னா சில பாடுகள் வச்சுக்கிறேன் நான் எனக்குன்ட்டு, அதை போட்டுருவேன், போட்டு கேட்பேன். கண்ணிழந்த மனிதர் முன்னே ஓவியம் வைத்தார், காதிழந்த மனிதர் முன்னே பாடல் இசைத்தார், பாடல் இசைத்தார். எனக்கு ரொம்ப பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த பாட்டை போட்டு கேட்பேன். ஏன்னா இந்த இந்த லூசுக்கு முன்னாடி என்னை உட்கார வச்சுட்டேன், கண்ணு தெரியாத மடையனுக்கிறேன், என்ன பண்ணிக்கிறேன், இவங்களுக்கு காதையை கேட்கல, நம்ம பாடு பாட சொல்கிறேன், இதெல்லாம் நியாயமா, என்னை எவ்வளோ அசிங்கமாகுதுன்ட்டு எனக்குன்னு வச்சுக்கிறேன். இப்போ எனக்கு ஒரு பிரச்சனைனா என்ன பண்ணுவேன்னா கிடக்குன்னா அதை பாட்டை போட்டுருவேன். கண்ணிழந்த மனிதர் முன்னே. புரியுதா? ஏன் என்ன என்னை புரியாத ஒரு மனுஷன் என்ன என்ன தான் நினைப்பான்? தப்புன்னு தான் நினைப்பான், நினைக்கணும், அதுதான் இயல்பும் கூட. இப்போது அவன் அப்படி பார்க்கவே இல்லை எந்த சாமியாருமே. இப்போ ஒரு சாமியார்னா எப்படி இருப்பார்? வாங்க வாழ்க வாழ்க வளமுடன், அந்த ராவை திரும்ப உள்ளே விட்டு வாழ்க வளமுடன் அப்படின்னா அப்படி தானே? அப்படிதான் அப்படிதான் சாமியார்னா எப்படி இருப்பாங்க? கருணையாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, சாந்தா சொல்லி. ரவுடி பையன் போய் சாமியாராக உட்காந்து இவனுங்கெல்லாம் முன்னாடி உட்காந்து சிரிக்கிறானுங்க. எப்படா சிரிக்கிறீங்க டேய் கேட்பான், கேட்குறானு கமெண்ட்லேயே கேட்குறானு. கறி மீன்லாம் சாப்பிடலாமா சாமியார்? அதுவும் மாட்டுக்கறி சாப்பிடுன்னு பெருமை. இப்போ ஜாதியை வந்து ப்ரொமோட் பண்ணுறான், புரியுதா உங்களுக்கு? டேய் மாட்டுக்கறி ஜாதி இல்லைடா. வெளிநாட்டில் போனால் மாட்டுக்கறி விலை அதிகம், ஆட்டுக்கறி அதுக்கப்புறம், கோழிக்கறி உதவாது. சிக்காகோவுக்கு பேர் எதுக்குடான்னாக்கா இவனுங்கெல்லாம் கோழி சாப்பிட்றது தான் லாகி, இவங்க ராஜா விருதுலலாம் சேர்த்துக்கூடாதுன்னு ஒதுக்கப்பட்டவங்களும் வாழ்கிற இடமா. அமெரிக்காவில் சிக்காகோன்னு ஒரு ஊர் இருக்குது இல்லை, ஒரு ஸ்டேட்டு. ஏன்டான்னா இவங்கெல்லாம் சிக்கன் சாப்பிட்றவங்க, உதவாதவங்கன்னு அர்த்தம். இங்கே சிக்கன் சாப்பிட்றவங்க தான் காஸ்ட்லி. அதுவும் பேக் பேக் பேக்னு அது போட்ட இடத்துல கெடுக்கும். அப்படியே மாடு முன்னாடி போய் கற்பூரம் காட்ட முடியும் உங்களால். பார்த்தானுங்க எங்கடா கும்பிட்டா ஒன்றும் பண்ணாது, சூத்த கும்பிடு. சார் நீங்கள் பேசுறது புல் அரிக்கிறத பற்றி இல்லை, இந்த மாதிரி மாடு சூத்து கும்பிட்டோடனே எனக்கு என்ன ஆகுது? இப்போ சில சில தகவல்லாம் நான் கேட்டாவே எனக்கு புல் அரிக்குது. அப்படி தானே வேதனையாக இருக்குது. ஏன்டா வாழ்க்கை இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, வாழ மாட்டேன்றீங்க, கஷ்டமாக இருக்குது. அப்போ புல்லரிக்குதுன்னா நான் நினைக்கிறேன் அந்த விஷயத்தை விசேஷமாக நான் என்ன பண்ணுறேன் நினைக்கிறேன். ஒரு பெண்ணை நான் விசேஷமாக நினைக்கிறேன். உட்காந்தாலும் ஏந்தாலும் போனாலும் வந்தாலும் அதே பெண்ணோட பேரை சொல்லினே திரியிறேன். அப்படி தானே? அந்த தக் லைஃப்பில் அந்த அக்காவுக்கு பேர் என்ன? ஆ, இந்திராணியா அவங்க பேர்? நாலு பேர் ஒன்றா சொல்லுவான், பார்த்துக்கிறீங்களா? கமலஹாசன் கச்சேரியும் அந்த பொம்பளை பேர் என்னன்னு கேட்டால் நாலு வாட்டி மூணு வாட்டி சொல்கிறாங்க. கவனிக்கவே இல்லை. பத்து நீங்கள் ஒழுங்காக பார்க்க மாட்டேன்றீங்க. எந்த ஒரு கர்மத்தையும் ஒழுங்காக பார்க்கறதுலன்னு முடிவு பண்ணுறீங்க. முத்தமழை இங்கு கொட்டி தீர்க்காதோ, அப்படிதானே? ஆமா. உணர்வு மா அது ராக மாளிகை, அது உணர்வு உணர் அதுலேயே உணர்வு மாதிரி வரும் பாட்டு. என்ன இது வர்ற படத்தில் கேட்டிங்களா தனியா? அதுவும் கேட்கல. ஏன்னா ஐயோ நீ புல்லரியத்தை பற்றி பேசு. ஒரு கிறிஸ்துவ மனிதர் அவர் அந்த பாட்டு கேட்டால் எப்படி ஆயிடுவார்? சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, ஸ்ப்ரிங் வச்ச மாதிரி ஆயிடும். சந்தோஷம் என்னில் பொங்குதே, ஹல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார். முற்றும் ஜலவாக்கிற பட பல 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 ஹல்லேலூயா. என்ன ஆனார் இப்போ அவரு? புல் அரிச்சிருச்சு. அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி.
ஆத்தா வந்துட்டா அப்படின்னு. ஏன் என்ன ஆச்சு? உடுக்க அச்சு அடி என்ன ஆகும்? பூம் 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 என்ன வருமா வராதா? ஏன் வந்த? புல் அரிக்குது, மேனி சிலுக்குதடி, தலை சுத்தியே வேதனையானதடி. பாட்டு கேட்டுறீங்களா? நான் ஒருவன் மட்டிலும் பிரிவென்பதோ நகரத்துழலுவதோ, பார்த்த இடத்திலெல்லாம் உன்னை போலவே பாவை தெரியுதடி. ஆ, அவருக்கு அவரு கஷ்டம். ஏன் என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு? அவருக்கு ஒரு மீனாட்சி, எனக்கு ஒரு காமாட்சி. காமாட்சி பெரியவளா மீனாட்சி பெரியவளா? நீங்க சொல்லுங்க, காமாட்சி பெரியவளா மீனாட்சி பெரியவளா? ரெண்டு பேருமே பெரியவளுங்க. எவனா பெரியவளை காதலிப்பானா? சொல்றதுக்கு பயப்படுறீங்க. காமாட்சின்னா எப்பவுமே காமத்தோட இருக்கிறவோம், அவ்வளோ பிடிக்குமா? மீனாட்சின்னா தென்னில் இருக்கிறவோம், யாரை பிடிக்கும்? ஏன் வேற தள்ளியா? அப்போ ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு விஷயம் என்ன பந்து மேனிய சிலுக்கு வைக்குது. பிரச்சனை எங்க? பிரச்சனை எங்க? எனக்குள்ள. ஒரு ஜாதி பேரை சொன்னா ஒரு குறிப்பிட்ட கூட்டம் ஒன்றா இது ஏன் ஆகுது? அந்த வார்த்தையும் அவனும் ஒன்றாயிட்டு இருக்கிறான். நாய்க்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை. வாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அப்பா நாய்க்கிறா புள்ள நாய்க்கிறா, ரெண்டு நாய்க்கு இருக்கிறான். அப்போ ஒரு கூட்டம் வச்சுக்கின்னு புள்ள ஒரு ரெண்டு பேருமே யார் தான்? இப்போ அப்பா நாய்க்கிறா புள்ள நாய்க்கிறாயா? இப்போ தான் இப்போ தான் நாய்க்கிறவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். நாங்கள்லாம் அப்பாவை ஃபாலோ பண்ணுற நாய்க்கர், நீங்கள் புள்ளையை ஃபாலோ பண்ணுற நாய்க்கர். அவன் ரெண்டு பேரும் யார் தான்? நாய்க்கர் தான். இப்போ நீ அப்பா நாய்க்கிற புள்ள நாய்க்கிறையா? நீ பிரச்சனை, ஒரே பிரச்சனை. ஐயோ நாங்கள் குடும்பமே எங்களுக்கு தான், தமிழ்நாடு எங்களுக்கு தான் எழுதி கொடுத்துட்டாங்க. ஆமாம், அவர் என்ன பண்ணிக்கிறாரு? ஏதோ பண்ணிக்கிறாரு. அதனால் நாங்கள்லாம் என்ன தான், நாங்கள் தான் இந்த நாட்டை, வேறு யாரும் ம் கிட்ட வராதியா தூரப்போ. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி சிலுக்குது. இது எது சரி? இப்போ என்ன வர கேட்குறீங்க, நான் ஏன் பக்தி பாட்டெலாம் பண்ணால் மேனி சிலுக்குதுன்னா? அது மாதிரி ஆயிட்டுக்கிறேன். பக்கா மென்டல் ஆகிட்ட பிறகுன்னா அவனுக்கு கீழே இருந்து உச்சி வரைக்கும் காம முத்திச்சேன்னா என்ன பண்ணு? இப்போ எவ்வளோ ஒத்தி குளிக்கிற சீனை ஏன் பார்த்துக்கிற மொச்சு மொச்சு எதனா நடக்க போகுதே? நான் ரீல்ஸ் நிறைய பொம்பளைங்க ரீல்ஸாக பார்த்துருக்கிறது. ஏன் இப்போ ரீல்ஸே பார்த்துக்கிறீங்க? உனக்கு போர் அடிக்கல? எங்கே போர் அடிக்குது? பார்த்தா பார்த்தா அழகாக இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு டிசைனில் இருக்குது. எங்கே போர் அடிக்குது? சும்மா போனை திறந்துட்டேன், பேசி பார்த்துன்னு இருக்கிறேன், ரெண்டு மணி நேரம் காணோம். ம் ஆமாம், போனையே ரொம்ப நேரம் பார்த்துக்கின்னு இருந்தா கண்ணு போயிடும். கோவிந்தா கோவிந்தா.
அப்படிதானே? டேய் மேனி சிலுக்குதுடா எனக்கு, ஏன் சிலுக்குதுன்னு கேட்குறேன் நான். சிலுக்கு வச்சுக்கிறேன் உள்ள, சிலுக்கிறதுக்கு பிரச்சனை எங்க? உன் மனம் ஏதோ பிராந்தி குடிச்சிட்டு மன பிராந்தி அதுக்கு பேர் தெரியுமா? அதனால என்ன பண்ணுகிறேன் நீ? யாரோ செத்து போயிட்டு இருப்பாங்க, அவங்கள மாதிரி இன்னொருத்தர் பாப்பா அழுவ. ஏன் எங்கள் அப்பா அந்த கூட இப்படி தான் இருப்பார் சொல்லுவீங்க தானே? ஏன் மனசுக்குள்ளே ஏதோ இருக்குது, அது உங்களுக்கு என்ன பண்ணுது, ஏதோ ஒன்று உருவாக்குது. எப்படி இருந்தாலும் போய் சும்மானா பார்த்துட்டு வந்துடலாம், பார்க்கறதுக்கு வரவங்களாங்கிறாங்க. என்ன எதுக்கு என்ன மாமான்னு கூப்பிடுற மங்கையரே வாருமம்மா, ஏமா அந்த சோனகிரி யாருன்னு பாருமம்மா, யாருன்னு தான் பாருமம்மா. ஏ அப்படிதான் தனக்கு ஒரு தீ இல்லாம தவிச்சிருக்கோம் சாமியிடம், எனக்கு ஒரு தீ வேணும்னு கேட்க வந்தாரோ. ஏங்கி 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 ஒரு ஒரு விஷயம் ஒரு ஒருத்தர் என்ன பண்ணா ஏதோ ஒன்று ஸ்டிமுலேட் பண்ணி விடுது உள்ள. அப்படியே முதுகு தண்டெல்லாம் வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவம் இல்லா ஒரு உருண்டையும் ஒரு உதடி, இது சொர்க்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி, நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும் உன் வார்த்தையில் உள்ளதடி. இப்போ ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று பந்தா இல்லையா? ஏன் ரொம்ப மோசக்கார பாவி நான். ஏன்னா இதான் சொன்ன ஒரு பாட்டு போட்டு ஆயிரத்துன்னு மாதிரி நிறைய பாட்டுங்க வச்சுக்கிறேன் ஆயிரத்துக்குன்னு. அம்மாவும் நீயே, அந்த பாட்டை கேட்டால் அழுவேன். அடுத்தது என்ன சொல்லுவோம், அம்மாவும் அப்பாவும் ஒரு ஆள் எப்படி இருக்க முடியும்னு கேட்பேன். இப்போ இதில் எந்த சிவா கரெக்டு? பாட்டு கேட்கும்போது அழுதுன்னு தான் ஒரு சிவா. பாட்டு கேட்டு முடிச்சுட்டு அதே சிவா ஒரு கேள்வி கேட்குறான் அண்ணான்ட்டே, ஒரே ஆள் அம்மா அப்பா எப்படி இருக்க முடியும், டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு. டிரான்ஸ்ஜெண்டருக்கு புள்ளி வர பிறக்காது, எப்படி இது சாத்தியமாச்சு? இப்போ அம்மா அப்பா ஒரே ஆள் இருக்க முடியும் எப்படி? இது மாதிரி ஒரு பாட்டு எழுதிக்கிறாங்க, நல்லா இருக்குது, நான் வர அழுதுந்துக்கிறேன். சர்ச்சுக்கு போகும்போது இயேசுநாதர் சரின்னு சொன்னது யாரு? நான் தான். குரானை ஃபஸ்ட்டு கடவுளுக்கு வந்து இது கிடையாது, நிகரற்றது கடவுள்னு சொன்ன உடனே ஒத்துக்கிறது யாரு? நான் தான். இந்து மதத்தில் சிவனை வந்து விளக்கமாக சொல்லி வச்சுக்கிறாங்க, வரையறுத்துக்கிறாங்க, வேற மாதிரி சொல்லி வச்சுக்கிறாங்க. நம்மளுக்கு தான் புரிஞ்சுக்காம தப்பாக போயிடுச்சுன்னு புரிஞ்சுக்கிறதும் யாரு? இத்தனை இத்தனை விஷயமா பண்ணது யார்? நான் தானே. இவ்வளோ கூத்தி ஆ அப்பப்போ புல்லரிச்சு இருந்துக்குது எனக்கு. அங்கே போனால் அங்கே புல்லரிக்குது, இங்கே போனால் இங்கே புல்லரிக்குது. புல்லரிக்குது ஒரு வேலையாக வச்சு இருந்துக்கிறேன் நான், அப்படித்தானே? இப்போ புல்லை குடிச்சிட்டு மட்டை ஆகிட்டேன், இப்போ என்ன பண்ணுறது? அப்போ புல்லரிக்குதே. அன்று வந்ததும் அதே நீலா சச்சச்சா, இன்று வந்ததும் அதே நீலா சச்சச்சா. ஏன் அது சச்சச்சா?
இப்போ புல்லரிக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன் காரணம்? நாடியெல்லாம் திறந்து கண்ணே தெரில. அப்போ ரீல்ஸ் பார்ப்பேன், கலர் கலராக போக இல்லைங்களா? தெரியாது. மோசக்கார பாவி நீ அப்போ அப்படி தாண்டா இருப்பேன் நான் கூட சொன்னீங்க. நீங்கள் என்ன முடிவு எடுக்க போறீங்களோ தெரில எனக்கு. அப்படி தானே? இந்த ராமலிங்கம் எப்படி ஆயிரம் ரூபாய் கேட்கறதுன்னு கஷ்டப்பட்டு இருந்தேன் நான். இப்போ ராமலிங்கத்துக்கு ஆயிரம் ரூபாய் எப்படி கொடுக்குறதுன்னு ஆகிறேன். இப்போ இரண்டு செஞ்சது யாரு? அப்போ மனம் தான் ஏதோ கூத்தாடுது. புல்லரித்தல் என்பது மனசுக்குள்ளே ஏற்படுற ஒரு உணர்வு. ஏதோ ஒன்று நடக்குது, நான் ஏதோ ஒன்று சரின்னோ தப்புன்னோ உணர்றேன், அப்போ உள்ள ஏதோ ஒன்று நடக்குது. இதெல்லாம் தாண்டி வெளியே வந்துருங்கன்றான் நான். எப்போவுமே உங்கள் கண்கள் ஈரமாக இருக்கும். எப்போவுமே என் கண்களை நீங்கள் கவனிக்கலாம், இறக்கமாகவே இருப்பீங்க. எல்லாத்துக்குமே ஒரு போதை இருக்கும். உங்களுக்கு ஒரு பெரிய போதை ஒன்று கிடச்சிரும். கடவுள் புரிஞ்சிச்சுன்னா போதை கிடச்சிரும். இந்த புல்லரித்திலேருந்து வெளியே வெளியே வந்திருப்பீங்க. நெத்தி திரிக்கித்து உச்சியெல்லாம் துடித்து ஆயிரம் தாமரை மலர்த்து இதெல்லாம் மறந்துடும். அப்புறமா அப்படியே சாதாரணமாக இருப்போம், செம்ம போதையில் இருப்பீங்க. எங்கே இல்லை கடவுள், எதில் இல்லை கடவுள் அப்படின்னு ஆகிட்டீங்க. எல்லாத்தையும் எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படிலாம் இருக்கும். எல்லா கேள்விக்கும் பதில் சொல்கிற இடம் ஒன்று இருக்குது. இதில் இப்போ பேசுகிறல்ல, அந்த இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா இந்த புல்லரித்தெல்லாம் போயிடும். புல்லரித்தல் ஒன்றும் தப்பு இல்லை, என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறமா கொஞ்சம் ரெகக்னைஸும் பண்ணுங்கள். அழும்போது அழுதுருங்க, அப்புறமா தூக்கி போய் போச்சிருங்க. அப்பா செத்துட்டாருன்னு அழாம இருந்துட போகிறீங்க. ஏன்னா திரும்பி வரமாட்டார் சார், நீங்கள் சொல்லிட்டீங்க எனக்கு புரியுது, அதனால் அழ வரலன்னு சொல்லாதீங்க, பொய் அது. அழ வந்தா என்ன பண்ணுங்க? ஆனால் அழுதுன்னு என்ன பண்ணுங்க? பணத்தை தூக்குங்க. என்ன பண்ண முடியாது, நாற்று வச்சிரும். புரியுதா? அழுதுனே என்ன பண்ணுங்க? பொத்தி போய் புல்லரிச்சினே சரியா புரிஞ்சுங்கன்ற நான். புல்லரிச்சினே என்ன பண்ணுங்க? ஆ புல்லரி இதுன்ட்டு அதே பண்ணுக்காதீங்க. புல்லரி இது புல்லரி இதுன்ட்டு அதுமா போட்டு எப்போ பார்த்தாலும் இதே போட்டு கண்ணீழந்த மனிதர் முன்னே ஓவியம் வைத்த உன்னை பார்க்கறதுக்கு ஆளுகிறாங்க, என்னை பார்க்கறதுக்கு ஆளுகிறாங்க, என்னை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆளுகிறாங்க. என்னை கூட இருக்கிறவங்கன்னா அந்த நேரத்தில் புரிஞ்சிக்காம இருக்கலாம். ஆனால் என்னை புரிஞ்சுக்கிறதுக்கு என்னை கொண்டாடுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்யுது. என்ன என்ன எனக்கு நிரந்த எனக்கு நெருக்கமானவங்க என்னை புரிஞ்சிக்காம இருக்கலாம். அது அவங்க அவங்க இப்போ எதிர் வீட்டுக்காரன் என்னை புரிஞ்சுக்காம இருக்கலாம், அது அவர் பிரச்சனை. ஏன்னா இல்லை, அவருக்கு தேவைப்படல. ஏதோ ஒரு நாட்டிலேருந்து என்னை புரிஞ்சுன்னு வராருனாக்கா அவருக்கு தேவைப்படுது. அப்படி தானே? வேற்று கிரகத்துலேருந்தெல்லாம் கூட வந்துக்கிறாங்க. நீங்கள் போனீங்கன்னா திருவானைக்கால போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், அவங்களுக்குன்னே ஒரு தனியாக ஏலியனுக்குன்னே தனியாக ஒரு கோபுரமே கட்டி வச்சுக்கிறாங்க. அவங்க வந்து பேஷிப்லாம் செஞ்சு வச்சுக்கிறாங்க. வேற்று கிரகத்துலேருந்து ஒரு மனுஷனை தேடி வந்துக்கிறாங்க. எத்தனை பேர் பக்கத்து வீட்லேருந்து போயிருப்பாங்க அவரை பார்க்கறதுக்கு? அதெல்லாம் இல்லை. இப்போ தேவையானது தான் தேவையானவங்களுக்கு தான் நடக்கும். புல்லரிக்குதுன்ட்டு நின்றாதீங்க. புல்லரிக்குது, மெய்னி மெய் மெய்ஸ் இருக்குது, மேனிஸ் இருக்குதுன்ட்டு என்ன பண்ணுறாதீங்க. இதைத்தான் உங்கள் மத நம்பிக்கைன்னு சொல்லி ஏமாத்திங்கிறாங்க. அதைத்தான் உங்கள் முட்டாள்தனம். எமோஷ்னலாக நீங்கள் என்ன ஆயிட்டுக்கிறீங்க? ஏதோ பைத்தியம் ஆயிட்டுக்கிறீங்க. ஜாதி பற்று வானா, மொழி பற்று வானவே வேணாம். மதப்பற்று வானவே வேணாம். இதெல்லாம் வேணாம். எல்லாரும் மனிதர்கள். என்ன இங்கே எல்லாரும் யாருக்கு எதுக்காக தான் வந்துக்கிறான்? எல்லாருக்கும் ஒரே காற்று தான். விட்டுருங்க, நாய் பூனை சிங்கலாத்துக்கு கூட என்னதான் சேம் சேம் தான், ஒரே காற்று தான். சிறுநாயின் மீது படும் சூரியனும் ஒன்று தான், ராஜா மேலே படுகின்ற சூரியனும் ஒன்று தான். ராஜாவுக்கும் நாய்க்கும் என்னதான், ஏதோ ஒரு அணத்தின் இருக்கிற ஒரு குஷ்டரோகம் பிடிச்சிட்ட ஒரு மனிதர் இதே காற்று தான் சுவாசிக்கிறார். வேற ஒரு காத்தா என்ன அவருக்கு இல்லை. எல்லாரும் சகஜீவிதர்கள், எல்லாம் மனிதர்கள் வாழ வந்துக்கிறாங்க. அவங்க வாழட்டும், நம்ம வாழட்டும். கருத்து கோட்பாடுகள் எல்லாருக்கும் மாறி இருக்கலாம், தப்பு இல்லை. அவர் புரிதல் அவருக்கு சரின்னு கூட இருக்கலாம், தப்பு இல்லை. நான் பேசுறது எல்லாரும் சரியாக்கிறதுக்கு பேசுறது. நம்ம தான் நம்ம தான் திருத்தத்துக்கு போகிறது பகவான் நினச்சிக்கிறது. ஆமாம், நீ அதுக்கெல்லாம் ஒரு மயிருக்கு இல்லை வாடான்ட்டு போய் உட்கார வச்சோன்னா தான் தெரியும். ஐயோ, நம்ம நமக்கு நம்மளை காப்பாற்ற பெரிய விஷயம் பொழுது, இவங்களை காப்பாற்றுறது நம்ம வேலையா? காப்பாற்ற பேசணும். அவனே என்ன வாங்கிட்டான், நம்மளை குற்றவாளி கூண்டில் நிற்க வச்சு பார்க்குறான். ஏன்? அவனுக்கு அந்த மதப்பற்று வெறியன் ஆகிட்டுக்கிறான் ஒரு ஒருத்தனும். அதனால் இந்த மேனி சிலுக்க ஆரம்பித்து வெறியன் ஆகிடுவீங்க. ஆல்மா சிவ வாக்கியர் தான் சரி, மற்ற வாக்கியர்லாம் தப்புன்றவீங்க. அப்படி கிடையாது. என் guru இருந்தாலும் எனக்கு விசேஷம் தான், இல்லைன்னு சொல்ல. அதுக்குன்னு மற்றவங்களாம் தப்பாக சொல்லிக்கிறாங்களா என்ன? எல்லாரும் கடவுளை ஒழுங்காக தான் சொல்லிக்கிறாங்க. என் குருவும் சொல்லிக்கிறார், எனக்கு புரிகிற மாதிரி சொல்லிக்கிறார் என் குரு. அவர் தான் கரிமீன்லாம் பற்றி பிரச்சனை இல்லாமல் ஆட்டிருச்சி மாட்டிருச்சி இல்லைடா, பறிச்சு பேதம் பாப்பாத்தி பேதம்லாம் ஒன்று தான்டா, எல்லாம் வேறு வேறெல்லாம் கிடையாது, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான்டா சாமா இருக்குன்ட்டுக்கிறார். அப்போது தெளிவாக தானேங்கிறார் அவர். தெளிவான நேரத்துலேருந்து வந்து நம்ம எப்படி இருக்குண்ணா? அதனால் சிலுக்கிறதுக்கு இழுத்துக்கெல்லாம் என்ன பண்ணுங்க, சிலுத்துங்க, ஆல்மா சரியாயிடுங்க. சிலுக்கும்போது என்ன பண்ணுங்க, அழும்போது என்ன பண்ணுங்க, சிரிக்கும்போது கோவப்படும் போது எப்பவுமே கோவமாக தான் முறைச்சின்னு நல்லா இருக்க மூஞ்சி. கோவப்படும் போது நாக்கு கட்சி கோவம் முறைங்க, திட்டும்போது ம். அதனால் எல்லா உணர்ச்சியும் என்ன பண்ணுங்க, கொண்டாடுங்க, தப்பு கிடையாது. அது மாதிரி மேனி சிலுக்கிறதையும் கூட என்ன பண்ணுங்க, கொண்டாடு. உருகட்டும் இருக்கட்டும், உள்ள உருவம் இல்லாத சுற்றுட்டோம், அதெல்லாம் தப்பு கிடையாது. அங்கேயே நின்றாதீங்க, தாண்டி வாங்க. அதனால் மேலி சிலுக்குது மேனி சிலுக்குதுன்ட்டு பக்தி பாட்டே பாடினீங்கன்னாக்கா எப்போ நீங்கள் தெரியுது ஆத்மா ஆல்மா ஆல்மா தப்பு. ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை தோவட்ட பார்த்தாலே சேத்தனைக்க தோணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும். நல்லா தான் இருக்குது. அதுக்கு நான் அம்மா புடவை எடுத்துன்னு போய் திருடின்னு வந்து வச்சுன்னு அதே சுற்றினீங்கன்னா என்ன ஆகுது? காஸ்ட்லி டவுல்லாம் வந்துச்சு, விதவிதமாக டவுலுங்கெல்லாம் கொஞ்சம். கனடாவுக்கு போகும்போது கூட ஆத்தா சேலையை எடுத்துன்னு போனான்னா ஆகும். என் பொண்டாட்டி ஒருத்தர் நல்லா பெட்ஷீட் நூல் பின்னி குத்துக்கிறாங்க. இது ஒரு அஞ்சு கிலோ இருக்கும் பொழுது என்ன ஒருத்தர் பின்னி கொடுத்தாங்க பெரிய டவுலு, அது ஒரு அஞ்சு கிலோ இருக்கும். என் பொண்ணு சொன்னான், ஒரு வருஷமாக பின்னிருப்பாங்க பொழுது. என்ன ஒரு ஒரு வேல்யூவும் ஒரு ஒரு கிட்ட குண்டு மல்லி டூ ருபீஸ், கூந்தல் ஏறி கீழே ஊந்துச்சேனா அந்த இத்து போன சைட் பின்னை எதுக்கு எடுத்து வச்சுங்கிறேன், எனக்கு தான் தெரியும். அப்படிதானே? இது மாதிரி லூஸாக கூட இருக்கு, ஆனால் நீ தான் சரின்னு இருக்காது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அம்மாவை நேசி, அப்பாவை நேசி, அண்ணனை நேசி, இந்த குடும்பத்தை நேசி, பக்தியை நேசி, கடவுளை நேசி, சாமியை நேசி, தெய்வத்தை வணங்கு, இந்த சக சக நண்பர்களை கொண்டாடி, எல்லாம் சரி. அங்கேயே நிற்காது. என்ன பண்ண, மேலே மேலே வா, அதை கடந்து வா, உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய். ஒரு நாள் நம்ம என்ன ஆகிடுவான், காணாமல் போயிடுவோம். அதனால் சாவறதுக்கு முன்னாடி சரியானது தெரிஞ்சுன்னு சந்தோஷமாக சாவு. புல்லரிக்கிறது தப்பு இல்லை, புல் அரிக்கிட்டோம். அரைச்சோடனே சொரியணுன்னா சொரிஞ்சிக்கோ, நிமிதுன்னா பார்த்துக்கோ. சம்டைம் முடியெல்லாம் அப்படியே இருந்து நிற்கும். சில பேர் பேசுறதெல்லாம் கேட்டால் கேட்டு திரும்ப சாத்தை பற்றிட்டு என்ன பண்ண, வேறு வேலையை பாரு. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.